அனன்யா கதவே திறக்க மாட்டேங்கிறாங்க. செல்லம் வந்து கதவை திற செல்லம், ப்ளீஸ் செல்லம் அப்படின்னு சொல்லி மங்கா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. சிவகாமி கதவை திற கதவை திறன்னு சொல்றாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை தூக்கி போடா, ஃப்ளவர் வாஷை தூக்கி போடா அப்படின்னு எல்லாம் தூக்கி தூக்கி பொருட்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. செம்ம காண்டில் இருக்காங்க அனன்யா. ஏய் நீ வந்தா வாடி, வராட்டி போடி அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. அதுக்கு மங்கா சொல்றாங்க, ஏ சிவகாமி, அவளே எடுத்தோன்னு கவுத்தோன்னு ஏதோ ஒரு கோபத்தை பட்டுட்டே இருப்பா, நீ பாட்டில் இப்படி பேசுறேன்னா அவன் கோவக்காரி, கோவப்பட்டான்னு என்ன பண்றதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டானா என்ன பண்றது, பொறுமையா தான் சொல்லணும் செல்லம், நான் சொல்றத கேளு செல்லம், வா நீ வெளியே வந்தேன்னு வச்சுக்கோ, நம்ம யோசனை பண்ணி எப்படி என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் ஒரு ஏதோ ஒரு பொருளை தூக்கி போடுறாங்க கதவு மேல. அனன்யா, அம்மா நீ முதல்ல வாமா கீழே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வர்றாங்க. அடுத்ததே பத்மா வீட்டை காமிக்கிறாங்க. பத்மா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு கௌசல்யா எங்க போனா, அவங்க அம்மா அப்பா வந்து இப்ப கேட்டுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி வசந்த் கிட்ட கேட்குறாங்க. என்ன அவங்க அம்மா வீட்டுக்கு போகலையா, நான் அங்க போவான் தானே நினைச்சிட்டு இருந்தேன், அங்க போகல, எனக்கே டவுட்டா இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுற மாதிரி பேசுறாரு. அவருக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாரு வசந்த். டேய் என்னடா பேசிட்டு இருக்க நீ, என்னடா நான் இப்படி சொல்ற, ஆனா சுபாவோட ஃப்ரெண்டு நீ தான் அவளை கடைசியா வெளியே கூட்டிட்டு போனேன்னு சொல்றாங்க, எதை நம்புறதுடா அப்படின்னு சொல்லிட்டு இனிலாம் நம்ம இப்படி விட்டுட்டே இருக்கிறது தப்பு, பேசாம நம்ம போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோடனே பதறாரு வசந்த். அப்பா போலீஸ்க்கெல்லாம் எதுக்குப்பா, அதெல்லாம் வேண்டாம், நானே போய் கௌசலோட ஃப்ரெண்டு வீட்ல எல்லாம் போய் நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. பத்மாவும் சொல்றாங்க, இல்லைங்க போலீஸ்கிட்ட எல்லாம் வேண்டாங்க, எதுக்குங்க பேசாம பிரச்சனைங்க, அதனால ஃபர்ஸ்ட் இவன் தேடட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க பத்மா. அதுக்கு மூர்த்தி சொல்றாரு, எல்லாம் சரி இப்போ தேடுறீங்க, கிடைக்கலன்னா போலீஸ்கிட்ட சொல்லிடுவேன் நான் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க ஃபர்ஸ்ட் அவன் தேடட்டும் அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் போய் தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு வசந்த். அடுத்தது சந்திரசேகர் வீட்டை காமிக்கிறாங்க. சந்திரசேகர் வீட்டுல ஜோசியர் வந்திருக்காரு. ஆக்சுவலா எதுக்கு ஜோசியர் வந்திருக்காருன்னா சிவகாமி தான் வர சொல்லியிருப்பாங்க. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் விஸ்வாவோட வீட்டுக்கு அனுப்பிச்சு விடணும்ல, அதுக்கு நல்ல தேதி பார்க்கணும், அதுக்காக தான் வந்து ஜோசியரை வர சொல்லியிருக்காங்க. பாட்டி கேட்குறாங்க, எதுக்குமா இப்போ இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரசேகரும் சொல்றாரு, ஆமா எதுக்கு இல்லைங்க, பத்மா பேசுனதை நீங்க பாத்தீங்கல்ல, அவ எப்படி பேசுனாங்க, ஆனா அவங்க சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்டு தான், ஊர்ல என்ன சொல்லுவாங்க சொந்தக்காரங்கெல்லாம், அதனால அவங்க ஃபர்ஸ்ட் கொண்டு போய் விடலாம், அதுக்கப்புறம் அடுத்த நாளையும் கூட அவங்க வரட்டும், ஒரு மாசம் இருந்துட்டு போகட்டும், அதை பத்தி கவலை இல்லைங்க, ஃபர்ஸ்ட் அவங்கள நம்ம அனுப்பிச்சு விடலாம் மறு வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாக்குறாங்க பாட்டி, ஆமா சிவகாமி சொல்றதுதான் கரெக்டா, அது மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நாள் பார்க்க சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்றாங்க, பதினஞ்சாம் தேதின்னு வேற சொல்றாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ஜோசியர் சொல்றாங்க. அப்போ சிவகாமி சொல்றாங்க, கஸ்தூரி அக்காவுக்கு மூணாம் நாள் கொண்டாடுறோம், அது முடிஞ்சோடனே அடுத்த நாள் தான் வருது, அதனால இவங்களை பொண்ணு மாப்பிள்ளை நம்மளே கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி சிவகாமி நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு பாட்டியும் சொல்லிடுறாங்க. அதுக்கான ஏற்பாட்டெல்லாம் நான் போய் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா போன பின்னாடி ஒரே யோசனையில இருக்காங்க மங்கா. என்னடா இவ வர வர இப்படி நிஜமானே மாறிட்டே இருக்காரா, நல்லவளா நல்லவளா நடிச்சாவே உன் மூஞ்சி அப்படி கொடூரமா இருக்கும், இப்ப என்னன்னா இவ்வளோ சாந்தமாயிட்டா இவ்வளோ நல்லவளாயிட்டாலே நான் என்ன பண்றது, எப்படியாச்சும் பேசி கீசி இவன் மனசை மாற்றணும், மறுபடியும் நம்ம வழிக்கே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் எழுந்திரிச்சு போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து பத்மாவுக்கு நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் சிவகாமி போயிருப்பாங்க. ஒரு இடத்துல போய் நின்றுட்டு பத்மாவுக்கு கால் பண்ண போகிறாங்க. அப்போது மங்கா சொல்கிறாங்க, என்னடி நீ பாட்டெலாம் ரொம்ப நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, நீ சுத்தமாக மாறிட்ட போல இருக்க, எனக்கு பயமாக இருக்குடி. அம்மா நான் நிஜமானே மாறிட்டேன், இப்போ அன்பரசிக்கு நான் சித்தி, அக்காக்கு அப்புறம் நான் தான் அவளுக்கு அம்மா மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே தூக்கி வாரி போடுது மங்காக்கு. என்னடா இவ இப்படி மாறிட்டு இருக்காளே, நம்ம கதி என்ன ஆகுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பத்மாக்கு கால் பண்றாங்க. மறு வீட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர் வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்த பத்மா கிட்ட சிவகாமி சொல்றாங்க. அதுக்கு பத்மா சொல்றாங்க, என்ன சிவகாமி, முதல்ல இந்த அன்பரசி எங்கள் வீட்டு மருமகளாக வர்றதுக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கும் போதே சிவகாமி சொல்கிறாங்க, பத்மா மேடம் நான் அன்பரசியோட அம்மா, என்கிட்ட இந்த பேசெல்லாம் பேசாதீங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இனிமேல் இவளை பிடிக்கல அப்படி இப்படின்லாம் எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறு வீட்டுக்கு வருவாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இந்த சாமி கும்பிட்றதுக்கும் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நீ என்னடி சிவகாமி இப்படி பேசிட்டு இருக்க, உனக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்கா அப்படிங்கிறாங்க. அம்மா எனக்கு அன்பரசியும் ஒன்று தான், அனன்யாவும் ஒன்று தான். அனன்யாவோட கோவம் பனி போல, அவ எவ்வளோதான் கோவப்பட்டாலும் சீக்கிரம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக பத்மா வந்து கஸ்தூரியை காணோங்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க சிவகாமி கிட்ட. அதுக்கு சிவகாமி சொல்லியிருப்பாங்க, நீங்கள் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கும் சொல்கிறாங்க சிவகாமி அவங்க அம்மா கிட்ட, அம்மா கஸ்தூரி விஷயம் சரி, கௌசல்யா விஷயமா இருந்தாலும் சரி, எதில் மாட்டினாலும் நீங்களும் அனன்யாவும் எதுவுமே சொல்லாதீங்க, நான் அதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுட்டு ஜெயிலுக்கு போயிடுறேன், ஏன்னா செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். என்னடி சிவகாமி இப்படி மாறிட்ட? ஆமாமா நான் பழைய சிவகாமி இல்லை, நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. போச்சு போ, என்னடா பண்றது இப்போ அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்துல டென்ஷன்ல இருக்காங்க மங்கா. அடுத்தது பத்மா வீட்டை காமிக்கிறாங்க. ஆக்சுவலா பத்மா வீட்டுல பத்மா எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. அங்க கௌசல்யா வந்தாளா வந்தாளான்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒருத்தர் வரல வரலங்கிறாங்க. மூர்த்தி ஒரு பக்கம் எல்லாத்துக்கிட்டே கேட்டுட்டு இருக்காங்க, அங்க கௌசல்யா வந்தாளா வந்தாளான்னு. அங்கேயும் ஒருத்தருமே வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. செம்ம டென்ஷன்ல ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த சமயத்துல போலீஸ் வர்றாங்க. இங்க கௌசல்யா வீடு இதுதானே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க என்னாச்சுங்க அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. என்ன விஷயம்னா கௌசல்யா அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டோடனே பத்மா என்ன பண்றாங்கன்னா பதறி போய் வசந்துக்கு கால் பண்றாங்க. சரிம்மா நான் உடனே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு, இனிமேலும் சும்மா நம்ம தாமதிச்சுட்டு இருக்கக்கூடாது, இதுதான் கரெக்டான சமயம், கரெக்டான ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு வசந்த். மூர்த்தி என்ன பண்றாருன்னா உடனே விஸ்வாக்கு கூப்பிட்டு விஷயத்த சொல்றாங்க. உடனே அவன் அங்கிளை கூப்பிடுறாங்க. வீட்டில் எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்க கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. சொன்னோடனே எல்லாரும் பதறி போயிடுறாங்க. அடடா ரொம்ப நல்ல பொண்ணாச்சே, இவளுக்கு போய் இப்படி வரணுமா, நல்லவங்களுக்கு தான் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க பாட்டி. அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அன்பரசி ஒரு டவுட் வருது, கௌசல்யாக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கும் கஸ்தூரிக்கு இப்படி நடந்ததுக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அச்சோ இவ வேற பாயிண்ட்டை பிடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காங்க மங்கா. என்னடி இவ வாட்டில் சிஐடி வேலை பார்த்துட்டு இருக்கா, நம்மளை மாட்டி விட்டுருவா போல இருக்குதே, எப்படியோ அந்த கஸ்தூரி நம்மளை மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டா, இந்த கௌசல்யா சும்மா விட மாட்டாளே, என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. தப்பு செஞ்ச தண்டனை அனுபவிச்சுதாம்மா ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. அன்பரசி சொல்றாங்க, அப்பா அம்மாவோட ஃபோன் எங்க? எதுக்குமா கேட்குற? ஆமாப்பா அம்மாவோட ஃபோன் எங்க வச்சேன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அன்பரசி சந்திரசேகர் கிட்ட சொல்றாங்க, அப்பா என் கூட மணவரையில நின்றுட்டு இருக்கும்போது தான் அம்மா அங்கிருந்து போச்சு, அதுக்கப்புறம் தாலி கட்டுற சமயத்தில் தான் நீங்க கூட்டிட்டு வந்தீங்க, அதுக்கடையில கௌசல்யா அக்காவையும் காணோம், அதுவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க ஊர்வலம் வரும்போதே அவங்க வரல, அதனால ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும், நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கௌசல்யா அக்காவுக்கு அம்மாவை கூப்பிட்டுருப்பாங்க, அம்மா கௌசல்யா அக்காவை கூப்பிட்டுருப்பாங்க, ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கும், நம்ம இதை ஃபோனை எடுத்தால் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு மணி சொல்கிறது கரெக்டு தான். ஆ ஒரு நிமிஷமா எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, மண்டபத்தில் வந்து அந்த ஃபோன் அந்த சமையல்காரங்க கொடுப்பாங்கல்ல, அது எங்கிட்ட தான்மா இருக்குது, இப்படி சமையல்காரர் கொடுத்தாரு, நான் இரு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வர்றாங்க. கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அன்பரசி. இதோட இந்த எபிசோட் முடியுது.